ஒரு சிலர் சொல்லுவார்கள், எங்க வாழ்க்கை, என்னோட வாழ்க்கை ஒரு மெஷினை போல தான் போயிட்டு இருக்குங்குவாங்க. அது கேட்க எவ்வளோ வேதனையா இருக்கும் தெரியுமா? காலையில எழுந்திருக்கிறோம், வேலைக்கு போறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், மீண்டும் மறுநாள் எழுந்திருக்கிறோம், வேலைக்கு போறோம், சாப்பிட்றோம், தூங்குறோம். ஒரு வாழ்க்கையில ஒரு லைஃப், ஒரு உற்சாகம் இல்லை, நம்பிக்கை இல்லை, ஒரு சோர்வு, ஒரு மெஷின் போல. அது அவங்க சொல்றதை பார்க்கும்போது அவ்வளவு வருத்தமா இருக்கும் கேட்க. சும்மா ஒரு மெஷின் மாதிரி போயிட்டு இருக்காங்க, நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு மெஷினை போல, டெய்லி ரொட்டீன். ஒரு துடிப்பு இல்லை. கிறிஸ்தவ வாழ்வுன்ற ஒரு துடிப்பு இருக்க வேண்டும், அந்த துடிப்பு இல்லை. நம்ம அப்பாவுக்கு எப்படி வேதனையா இருக்கும் இது கேட்க. நம்முடைய வானக தந்தைக்கு இதை கேட்கும் போது, இதை அறியும் போது எவ்வளவு தெரியும் போது எவ்வளவு வேதனையா இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இது கிறிஸ்தவ வாழ்வு அல்ல. ஏன் இப்படி மெஷின் மாதிரி போயிட்டு இருக்கோம்? ஒரு காரணம் நம்ம நேற்று சிந்தித்தது போல உள்மன காயம் எங்கேயோ ஆழத்துல இருக்கலாம், எங்கேயோ நம்ம கூட தெரியாம இருக்கலாம், ஆழத்துல எங்கேயோ அது இருக்கிறது. அதனால இந்த தியானத்துல அந்த காயங்கள் குணமடைய வேண்டும். கடவுள் சொன்னாரு, பழசெல்லாம் மறந்துரு, அதை குறித்து சிந்திக்காதன்னு சொல்றாரு. எப்படி மறக்க முடியும்? மறக்க முடியாதுதான். ஆனா கடவுளே அதுக்கு வழி செஞ்சுதானே சொல்றாரு. இப்போ நம்மளை வேதனைப்படுத்தியவர்களை நாம் நினைக்கும் போது வேதனை வருகிற, இன்னும் வேதனை அதிகமாகிறது. நம்மளை காயப்படுத்தியவர்களை நாம் நினைக்கும் பொழுது காயம் அதிகமாகிறது. ஆனா கடவுள் என்ன செய்யறாரு? தூய ஆவியானவரே நம்மை அன்பு, அது ஆப்போசிட் செய்யறாரு, நம்மை அன்பு செய்தவரை கொண்டு வராரு. இது வேதனை துக்கத்தை தந்தவர்கள் நினைக்கும் பொழுது நமக்கு காயம் அதிகமாகுது, மறக்க முடிய மாட்டேங்குது. இன்னும் கோபமா தான் வருது, எரிச்சல் தான் வருது, சோர்வு தான் வருது. ஆனா ஆப்போசிட்டா கடவுளை தூய ஆவியானவர் என்ன செய்யறாரு? அந்த இயேசுவை கொண்டு வராரு. ஆப்போசிட்டா அவர் எவ்வளவா நம்ம அன்பு செய்தார், அவர் எவ்வளவா நம்மை நேசித்தார், அவர் எவ்வளவா அவருடைய உயிரை நமக்காக கொடுத்தார். ஆப்போசிட்டா. அப்ப அந்த உறவை கொண்டு வரும்பொழுது இது மறக்க முடியும், இல்லைன்னா மறக்க முடியாது.